Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. உங்கள் உதட பேபி சாஃப்டாகவும் பிங்காகவும் வச்சுக்க ஆசையா? அப்போ இந்த வீடியோ பாருங்க. நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது வந்துட்டு Homemade lip balm தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு நம்ம பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறது ஒன்றுனா பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். நமக்கு பீட்ரூட் வந்து தேவை. அடுத்த பொருள் பார்த்துட்டிங்கன்னா வைட்டமின் இ கேப்சூல் வந்துட்டு நமக்கு வேணும். நான் ஈவான் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துட்டு வைட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நமக்கு ஒன்று இது வேணும். அதுக்கப்புறம் வந்துட்டு வேசலின் வந்துட்டு நமக்கு வேணும் ஒரு ஸ்பூன். ஸோ வந்து வேசலின் எடுத்து வச்சுருக்கேன். கோகோனட் ஆயில் ஒரு ஸ்பூன் நமக்கு தேவை. ஸோ கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட்டை நல்லா வந்து தோல் சீவிக்கோங்க. தோல் சீவின பிறகு நம்ம கிரேட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பவுல் வச்சுட்டு நான் வந்துட்டு இதை நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நமக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து வேணும். ஸோ இந்த மாதிரி கிரேட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ஜூஸ் கிடச்சிரும். உங்களுக்கு ஹாஃப் பீட்ரூட் இருந்தாலும் கூட போதும். உங்களுக்கு வந்துட்டு நமக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தான் வந்துட்டு நமக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து வேணும். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இதை வந்துட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிரும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக பிங்காக இருக்குன்னு. இதை வந்துட்டு நம்மளோட லிப்புக்கு தடவும் போது நம்மளோட லிப் வந்து ரொம்பவே வந்துட்டு பிங்கிஷாக வந்து மாறிட்டு வரும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு நமக்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்துட்டு வேணும். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா வேசலின் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம கையில் வந்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். அடுத்தது வந்துட்டு நமக்கு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்துட்டு வேணும். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம் இந்த மிக்சரில். நெக்ஸ்ட்டு நமக்கு வைட்டமின் இ கேப்சூல் வந்து தேவை. ஸோ வைட்டமின் இ கேப்சூலை வந்துட்டு நல்லா வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். பீட்ரூட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்னை வந்துட்டு நல்லா வந்துட்டு பிரைட்டன் பண்ணி கொடுக்குற ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. வேஷ்லினில் வந்துட்டு நல்லா மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும் நம்ம லிப்பை. அதே மாதிரி வைட்டமின் இ கேப்சூலில் ப்ரோட்டீன், விட்டமின் எல்லாமே உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இது வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. ஸோ அந்த பீட்ரூட் ஜூஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கலக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டு நல்லா வந்துட்டு செட் ஆயிரும் எல்லாமே மிக்ஸ் ஆகி. ஸோ நான் நல்லா கலக்கிக்கிறேன். இந்த மாதிரி டூத் பிக் வச்சு கலக்குனிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த லிப் பாமை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட லிப்பை வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து ப்ரஷ் வச்சு நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. லிப்பை வந்து வைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெட் ஸ்கின் எல்லாம் ஃபஸ்ட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த லிப் பாமை வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே நல்லாயிருக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது. ஸோ கொஞ்சமான குவான்டிட்டியாக வந்து நம்ம பண்ணி பண்ணி டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், காலையிலையும் நைட்டும். ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு lip balm ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு நான் நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலரே நல்லா பிங்க் கலரில் இருக்கும் இந்த லிப் பாமு. ஸோ இப்போ வந்து ரொம்ப மாய்ஸ்டராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஷைனிங்காக கிளிட்டரிங்காக மின்னும். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ இந்த மாதிரி தான் நம்ம லிப்பில் போட்டாலுமே உங்களுக்கு நல்லா கிளாஸியாக இருக்கும். ஸோ இதை அந்த lip balm போட்டுட்டு நம்ம வெளியே கூட போய்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.